Hello friends, welcome to Kodak cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாத்துக்குமே ரொம்ப ஃபேவரட்டான ரெசிபின்னு தான் சொல்லணும். இந்த மேகி நூடுல்ஸ் நம்ம வீட்லேயே செய்வோம். ஆனால் எல்லாத்துக்குமே ரெஸ்டாரண்ட்டில் செய்கிற மாதிரியே நம்ம ரோட்டு கடையிலெல்லாம் நிறைய பேர் உதிரி உதிரியாக அப்படி எம்மியாக செய்வாங்க. அப்படி நம்மளுக்கு வரணும்னு எல்லாத்துக்குமே ஆசை தாங்க. நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரி அதே மாதிரி உதிரி உதிரியாக நல்லா மசாலா ஒட்டி ஸ்பைஸியாக நம்ம வீட்லேயே நம்மளால் செய்ய முடியுங்க. நம்ம கடையில் வாங்கி முட்டை பரோட்டா சாப்பிடுவோம் இல்லைங்களா, அதுக்கு ஈக்குவலாக இந்த எக் நூடுல்ஸை நம்மளால் கண்டிப்பாக செய்ய முடியும். அதே டேஸ்ட்டில் கொண்டு வர முடியுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை அழுத்திடுங்க ப்ளீஸ். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய கடாயை எடுத்துகிட்டு நீங்கள் தண்ணி ஒரு பாதி அளவு ஊற்றிட்டு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நீங்கள் நல்லா இதை பாயில் பண்ணுறதுக்கு மூடி வச்சுருங்க. நல்லா கொதிக்கட்டும் தண்ணி. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இன்றைக்கி டாப் ராமன் எடுத்துருக்கோம். நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி 4 பீஸ் இருக்க டாப் ராமன் பேக்கெட்டை நான் எடுத்துக்கிட்டேங்க. 4 பீஸுக்கு உங்களுக்கு மசாலா பேக்கெட் அதுலேயே 4 பேக்கெட் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கே தெரியும். அதையும் நம்ம சேர்க்க போகிறோம். இருந்தாலும் நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் நான் இடையில இடையில சேர்க்க போகிறேங்க. அதுதான் நல்ல ஸ்பைஸியாக உங்களுக்கு கொடுக்கும். அதனால் வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இந்த 4 பேக்கெட்டில் இருக்க மசாலாவையும் எடுத்து ஒரு பவுலில் கொட்டி வச்சுக்கலாங்க. நம்ம மசாலா செய்யும் போது இது யூஸ் ஆகும். இதுக்கு தேவையான 2 பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி நம்ம எடுத்துக்கிட்டால் போதுங்க. இந்த 4 பேக்கெட்டுக்கு இது போதுமான அளவு. இப்போது நம்ம மேகியை ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் தான் கொதிக்கணுங்க. உங்களுக்கே தெரியும் மேகியை 2 மினிட்ஸ் செஞ்சிடலாம் அப்படின்னு. பட் நம்ம மேகியை ஒரு 2 மினிட்ஸ் தான் கொதிக்க வைக்க போகிறோம். அது கொதிச்சதுக்கப்புறம் ரொம்ப கொல கொலன்னு ஆக விடக்கூடாது. அதே மாதிரி நம்ம போட்ட ஆயில், உப்பு இதெல்லாம் ஏன் போடுறோம் அப்படின்னா அது நல்லா ஒட்டாமல் நல்லா வருங்க. அதுக்காக தான். ஹாஃப் பாயில் ஆன உடனே நம்ம இதை எடுத்துடலாம் வெளியில். கொஞ்சம் நேரம் ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் இது கொதிச்சா போதும். ஏன்னா நல்லா கொதிக்கிற தண்ணியில் தான் நம்ம போட்டிருக்கோம். அதனால சட்டுன்னு வெந்துருங்க. பாருங்கள், இப்படி எடுத்துகிட்டு லைட்டாக நசுக்கி பார்த்தீங்கன்னா அது விடணுங்க. நீங்கள் ஃபில்டரில் போட்டு நல்லா வடிச்சிருங்க. வடிச்சிட்டு நல்லா ஓடுற தண்ணியில் லைட்டாக அலசி எடுத்துக்கோங்க. அப்போ உதிரி உதிரியாக இருக்கும், ஸ்டிக்கி ஆகாது. அந்த ஹீட்டாக இருக்கிறதுல ஸ்டிக்கி ஆகிடும். அதனால நல்லா ஓடுற தண்ணியில் அலசிடுங்க. இப்போ நம்ம வாசனை இல்லாத எண்ணெய் எடுத்துக்கலாங்க. ஏன்னா மற்ற எண்ணெயெல்லாம் நீங்கள் நல்லெண்ணெய் போடும்போது அதோட வாசனை அப்படியே கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன். 2 பச்சை மிளகாய் எடுத்துகிட்டு நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருங்க. அதே மாதிரி வெங்காயமும் நல்லா ஸ்லைஸ் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கணும். நல்லா வணங்கி கோல்டன் ப்ரௌன் கலரில் வர்றப்போ நம்ம தக்காளியும் போட்டு நல்லா வணக்கிடலாங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு 2 மினிட்ஸ் லைட்டாக மூடி வச்சுட்டு மீடியம் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வணக்கி கொடுங்க. வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் நீங்கள் தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு அதையும் ஒரு 2 மினிட்ஸ் நீங்கள் வணக்கி கொடுத்தா போதும். இது நல்லா சேர்ந்து வணங்கி வர டைமில் நம்ம மசாலா எல்லாமே என்ன வேணுமோ அதை நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட வெஜிடபிள் சேர்த்துக்கிறோன்னா நம்ம சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி நான் எந்த வெஜிடபிளும் சேர்த்துக்கல.
பாருங்கள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிட்டேன். அதே 1/4 ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம மசாலா எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக வணக்கி கொடுங்க. லைட்டாக வதக்கி கொடுத்தீங்கன்னா அந்த மசாலா அந்த வெங்காயம் தக்காளி கூட நல்லா மேஷ் ஆகி நல்லா கலந்து வருங்க. இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சமாக, ரொம்ப கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் தண்ணியை ஊற்றுனீங்கன்னா அந்த மசாலா கூட நல்லா பைண்ட் ஆகி வரும். இப்போது நம்ம மெயின் இன்க்ரீடியன்ட் சேர்த்துக்கலாங்க. எந்த பிராண்டாக வேணாலும் இருக்கலாம். நம்ம சில்லி சாஸ் 1 ஸ்பூன் கண்டிப்பாக இது கூட சேர்த்துக்கலாம். சில்லி சாஸ் இல்லாதவங்க நீங்கள் மிளகாவை தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா உங்களுக்கு சில்லி சாஸ் கிடச்சிரும். அதே மாதிரி நம்ம சோயா சாஸும் கிட்டத்தட்ட 1 ஸ்பூன் நம்ம இது கூட சேர்த்துக்க போகிறோங்க. இது நல்லா உங்களுக்கு ஃப்ளேவர் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கடையில் நீங்கள் கிடைக்கிற அதே டேஸ்ட் கூட உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வருங்க. சோயா சாஸும் கிட்டத்தட்ட 1 ஸ்பூன் நீங்கள் நல்லா சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சு வணக்கி கொடுங்க. சோயா சாஸ் எப்போவுமே 1 ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கும் போது ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சு லைட்டாக வணக்கி விட்டுட்டு திருப்பியும் நீங்கள் சிம்மில் வச்சுக்கலாம். லைட்டாக நீங்கள் இப்போ பாருங்கள், நல்லா வணக்கி கொடுக்குறேன். வணக்கி கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு சிம்மில் வச்சுருக்கனால நல்லா எண்ணெய் பிரிஞ்சு உங்களுக்கு நல்லா வெளில வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வணக்கி கொடுங்க. சோயா சாஸ் ஊற்றும் போது மட்டும் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சா போதும். இப்போ எல்லாத்தையும் ஒரு சைடாக ஃபுல்லாக ஒதுக்கி வச்சிடலாங்க. இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம முட்டை சேர்க்க போகிறோம். சில பேர் முட்டை சேர்க்கும் போது அப்படியே அந்த மசாலா கூட சேர்த்து போட்டுருவாங்க. அப்போது முட்டை பொரியல் மாதிரி ஆயிரும். எல்லா மசாலாவும் அந்த முட்டை கூட அப்படியே ஒட்டிக்கும். நூடுல்ஸில் ஒரு மசாலாவுமே இருக்காதுங்க. அதுக்காக தான் சொல்கிறேன் நான். ஃபுல்லாக மசாலாவையும் அந்த பக்கம் நல்லா தள்ளிட்டு நீங்கள் முட்டை எவ்வளோ முட்டை உங்களுக்கு வேணுமோ இதுக்கு அளவாக நான் 3 முட்டை மட்டும் உடச்சி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு வேணுன்னா கூட 4 ஊற்றிக்கலாம். உடச்சி ஊற்றிட்டு அந்த முட்டையை மட்டும் லைட்டாக பெப்பரும் உப்பும் போட்டுட்டு வணக்கி கொடுங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் பெப்பர் போட்டுக்கலாம், இல்லைன்னா உப்பு மட்டும் போட்டுட்டு நீங்கள் லைட்டாக அந்த முட்டையை மட்டும் நல்லா உருண்டை உருண்டையாக ஆகிற அளவுக்கு நீங்கள் வணக்கி கொடுங்க. வணக்குனதுக்கு அப்புறம் தான் நம்ம மசாலாவை லைட்டாக கலரி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம நூடுல்ஸ் போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு முட்டையிலையும் மசாலா இருக்கும், அதே மாதிரி நம்ம நூடுல்ஸ்லேயும் மசாலா இருக்கும். அந்த டேஸ்ட் ஃப்ளேவர் கொஞ்சம் கூட நம்மளுக்கு மாறாது. பாருங்கள், நான் எப்படி வணக்கி கொடுக்குறேன்னு. ஒரு சைடாக நீங்கள் அந்த முட்டையை மட்டும் நல்லா உருண்டை உருண்டையாக வர அளவுக்கு நீங்கள் உப்போ இல்லை பெப்பரும் சேர்த்துக்கிட்டு நீங்கள் வணக்கி கொடுங்க. அது கூடயே உப்பும் அதில் பிடிக்கும். அதே மாதிரி காரமும் நம்ம சேர்த்து பைண்ட் பண்ணுறப்போ காரமும் உங்களுக்கு சூப்பராக வருங்க. இப்போ பாருங்கள், இந்த முட்டை எல்லாமே நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நம்ம உதிரி உதிரியாக நம்ம வடித்து வச்சுருக்க நூடுல்ஸையும் இது கூட சேர்த்துட்டு இந்த மசாலா முட்டையும் எல்லாத்தையும் அதுக்கப்புறம் நம்ம பைண்ட் பண்ண போகிறோம். பாருங்கள், நம்ம வடித்த நூடுல்ஸ் அப்படியே இன்னும் உதிரி உதிரியாக அப்படியே இருக்குது. நம்ம நூடுல்ஸை வடித்ததுக்கப்புறம் கண்டிப்பாக ரன்னிங் வாட்டரில் நீங்கள் கோல்டு வாட்டரில், அதாவது ரன்னிங் வாட்டரில் நீங்கள் போட்டால் போதும்.
அது அப்படியே உதிரி உதிரியாகவே உங்களுக்கு இருக்கும். இப்போது ஃப்ளேமை ஃபுல்லாக ஸ்லோவில் வச்சுக்கோங்க, ஆஃப் பண்ண வேண்டாம். பட் ஃபுல்லாக ஸ்லோவில் வச்சுட்டு நீங்கள் நல்லா வணக்கி கொடுங்க. வணக்கி கொடுத்துட்டு அந்த மசாலா முட்டை எல்லாமே இதுக்குள்ளே பைண்ட் ஆகி வரணுங்க. இப்போது மீதி சால்ட் நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கிட்டால் போதும். சேர்த்துட்டு நீங்கள் திருப்பியும் கிளறி கொடுங்க. ஏன்னா நம்ம மசாலா பேக்கெட்லேயே கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துட்டு அப்படியே லைட்டாக நீங்கள் குலுக்கி கொடுங்க. பின்னாடி இருக்க அந்த மசாலா எல்லாமே மேலே அழகாக வந்துடும். உங்களுக்கு உதிரி உதிரியான மேகி உங்களுக்கு கடையில் எப்படி செய்வாங்களோ அதே டேஸ்ட்டில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. நிறைய பேர் நம்ம நூடுல்ஸ் செய்யும்போது நம்மளுக்கு 2 மினிட்ஸ் தானே செய்கிறோம், அப்படியே கொல கொலன்னு கூட செய்யலாம், எப்படி வேணால் சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு தாட் இருக்குங்க. ஆனால் நூடுல்ஸை இப்படி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கடையில் நம்ம நிறைய விலை கொடுத்து சாப்பிடுவோம். ஆனால் நம்ம வீட்டில் செய்யும்போது ஃப்ரெஷ்ஷான ஆயிலை செய்வோம். அதே மாதிரி அஜினமோட்டோஸ் அது மாதிரி ஹார்ம்ஃபுல் ஏஜென்ட்ஸ் எதுவுமே நம்ம சேர்க்க மாட்டோம். இதே மாதிரி மேகி மட்டும் இல்லைங்க, நம்ம ரைஸ் நூடுல்ஸ் வாங்கினா கூட இதே மெத்தடில் சேம் மெத்தடில் வெஜ்ஜீஸ் கூட நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி முட்டைக்கு பதிலாக நீங்கள் முட்டைக்கோஸ் இது மாதிரி வெஜிடபிள்ஸு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், பன்னீர் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம செய்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா இப்படி தான் உதிரி உதிரியாக நல்ல டேஸ்ட்டோட சூப்பராக உங்களுக்கு கிடைக்கும். இந்த நூடுல்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்திருங்க. அப்போ தான் நான் போடுற போஸ்ட் உங்களுக்கு வந்து சேரும்.